Hi friends, welcome to You Make It Easy Indian Recipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பொங்கல் தாங்க. ஸ்வீட் பொங்கல் தான் நம்ம செய்யலாம். அந்த பொங்கல் எப்படி செய்யலாம், ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப எம்மியாக எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து ஒரு கிலோ எடுத்திருக்கேங்க பச்சரிசி. அதுக்கு வந்து தண்ணி வந்து மூணு கம் மூணு பங்கு எடுத்து நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். பச்சரிசி என்ன பண்ணியிருக்கேன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் தாராளமாக ஊற வைக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா நமக்கு வந்து பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னா நல்லா குழஞ்சி வேகும். அதுக்காக தான் நான் அப்படி பண்ணுறது. இப்போ தண்ணி நல்லா சூடாகிடுச்சு, கொதி வர வேண்டாம், சூடானாவே நமக்கு போதும். அதில் ஏற்கனவே அரிசியை கழுவி வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, நான் ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஊற வச்சது. அதே இதில் வந்து நம்ம நல்லா சேர்த்துக்கலாம். எல்லா அரிசியும் அதில் தண்ணி இல்லாமல் வடிகட்டி நம்ம சேர்த்துக்கிட்டு அதை அப்படியே மிதமான தீயிலேயே வச்சு கலந்து விட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் வாசனைக்கு என்ன பண்ணணும், ரொம்ப முக்கியமானதாச்சு, கொஞ்சம் டேஸ்ட்டும் கொடுக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து அடி பிடிக்காமலும் இருக்கணும் பொங்கல். நம்ம இந்த பொங்கல் வந்து இன்றைக்கி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோமே. குக்கரில் செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்காதுலாம் நினைக்கவே வேண்டாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப எம்மியாக இருக்கும். நம்ம தாராளமாக குக்கர்லேயே செய்யலாம். இந்த குக்கரில் செய்யும்போது என்னென்னா நமக்கு அடி மட்டும் பிடிக்காமல் பார்த்துக்கணும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி வந்து மூணு பங்கு வச்சுக்கிட்டா சரியாக தான் இருக்கும். நான் கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்கும் போது என்ன ஆகும்னா அந்த அரிசி வேகும்போது அரிசியில் நல்ல நெய்யோட வாசனை நல்லா வரும் நமக்கு வந்து. அதே மாதிரி அரிசியை ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, நல்லா குழஞ்சி வேகும், அடியும் பிடிக்காது, நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து பொங்கல் வேக வைக்கும் போதே நம்ம நெய் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இந்த டிப் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நெய் சேர்க்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ என்ன பண்ணால் இது வந்து நம்ம மூடி போட்டு மூணுலேருந்து நாலு விசில் விடலாம் தாராளமாக. அப்படி விடும்போது என்ன ஆகும்னா நல்லா குழஞ்சி நமக்கு நல்ல மை மையாக வந்து வெந்து வந்துடும். நம்ம வந்து இதை வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விடலாம். அது ஒரு விசில் வந்ததுக்கு அப்புறமா மூணு விசில் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விடலாம். அப்போ விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டீம் வந்து நம்ம உடனே எடுக்க வேண்டாம், அது ஃபுல்லாக ஸ்டீம் போகட்டும். ஸ்டீம் போனதுக்கு அப்புறமா தான் நம்ம அதை வந்து ஓப்பன் பண்ணணும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு நம்ம வந்து அலங்கரிக்க நமக்கு தேவையான பொருள் வேணும். மெயினானதே இதானே நமக்கு வந்து நெய் கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கலாம் பொங்கலுக்கு. சக்கரை பொங்கல்னால் நெய் சா போட்டு கலந்து சாப்பிடும்போது தானே அந்த சக்கரை பொங்கலுக்கே ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக நெய் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம சேர்த்துக்கலாமே. என்றைக்கா ஒரு நாள் சாப்பிடும்போது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாதுல்ல, அதுக்காக தான் நான் சொல்கிறது. இப்போ நெய் கொஞ்சம் நல்ல மிதமான தீயில நல்லா மெல்ட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ நம்ம கை நிறைய திராட்சை எடுத்துக்கலாம். காஞ்ச திராட்சை எடுத்து அந்த நெய்யில் போட்டு மிதமான தீயிலே தான் நம்ம வறுத்து எடுக்கணும். அது ஒவ்வொன்றும் நமக்கு எப்படி வரும் தெரியுமா? இந்த பர்த்டேக்கெலாம் பலூன் ஊதுவாங்களே, அந்த மாதிரி இந்த ஒவ்வொரு திராட்சையும் பலூன் மாதிரி நல்லா பெருசாக ஊதி வரும் பாருங்க. அப்போ பார்க்கும்போதே அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், முந்திரி எடுத்து சின்ன சின்னதாக உடச்சி வச்சுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கி வதக்கி விட்டுக்கலாம் அந்த திராட்சையை. இப்படி வதக்கி விடும்போது என்ன ஆகும்னா அந்த நெய்யில் நல்லா ஈவனாக கோட்டாகும். நமக்கு வந்து இந்த பலூன் மாதிரி நல்லா ஊதி வரும். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வருது, வேக வேகமாக பலூன் ஊதி வருது பாருங்க. திராட்சையெல்லாம் ஒவ்வொன்றா ப பலூன் பலூனாக வந்துடுச்சு பாருங்க. இப்போ அந்த ஒரு கைப்பிடி தாராளமாக எடுத்துக்கலாம் முந்திரி பருப்பு. அதுவும் இதில் போட்டு மிதமான தீயிலே லேசாக வறுத்து எடுத்துக்கணும். இது வந்து ரொம்ப டார்க் ப்ரௌன் ஆகக்கூடாது, லேசான பொன்னிறத்தில் தான் இருக்கும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நமக்கு வந்து பொங்கல் ஒவ்வொரு வாய் சாப்பிடும் போதெல்லாம் நமக்கு வந்து ஒரு முந்திரி பருப்பு திராட்சை வாயில் கடிப்படணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நமக்கு தெரியுமே. அது இது கொஞ்சம் மிதமான தீயில வச்சு நம்ம கொஞ்சம் வதக்கி வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா இருக்குமே. இது இப்போ கொஞ்சம் மிதமான தீயில அப்படியே இருக்கட்டும். அந்த கலர் மாறாத அளவுக்கு நம்ம வதக்கிக்கிட்டே இருந்தால் மட்டும் போதும். இந்த அளவுக்கு வதக்கி விடலாம். நமக்கு வந்து கலர் பார்த்தீங்களா, பார்த்தாவே நமக்கு தெரியும் அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துட்டு இருக்கு லைட்டாக. நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் மட்டும் வைக்கவே கூடாது. வச்சேன்னா உடனே இதுக்கு கோவம் வந்துடும். கோவம் வந்தால் கலரே மாறிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இப்போ அதை நம்ம வதக்கி எடுத்து வச்சாச்சு. நான் ஏற்கனவே ஒரு கிலோ பச்சரிசிக்கு ஒரு கிலோ வெல்லம் எடுத்து தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா அதில் மண்ணு தூசியெல்லாம் இருக்குல்ல, மண்ணு தூசியோடு சாப்பிட்டா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. நமக்கு பொங்கல் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்காது. அதில் என்ன பண்ணியிருக்கேன், சுக்கு கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம வந்து. இப்போ அதுக்குள்ள நமக்கு வந்து மூணு விசில்லேருந்து நாலு விசில் வந்துடுச்சு. நல்லா குழஞ்சி வெந்திருக்கு, பார்த்தாவே தெரியுதா? அப்படியே நல்லா நைஸாக அந்த ஒவ்வொரு அரிசியும் வெந்து. இது தலைமையில் என்ன பண்ணணும், அந்த பொண்ணு எதுமா வறுத்து வச்சோமே முந்திரி திராட்சை, அதை அப்படியே விட்டு இல்லாமல் விடக்கூடாதே. இந்த வேக வச்ச சாதத்து மேலே அதை நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த நெய்யோட வாசனை முந்திரி திராட்சை எல்லாம் கலந்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும், அந்த நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை இப்போ வடிகட்டிக்கலாம். வடிகட்டும் போது நம்ம ஏலக்காய்லாம் ஏலக்காய்லாம் நமக்கு வடிகட்டி போட்டுக்கலாம். ஏதாச்சும் சக்கரை பொங்கல் சாப்பிடும்போது வாயில் ஏலக்காய் பட்டா நல்லா இருக்காதுல்ல, நமக்கே அந்த ஸ்வீட் சாப்பிடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அதுக்காக தான் நான் வடிகட்டி போடணும்னு சொல்கிறது. இப்போ என்ன பண்ணுவோம், அந்த வெல்லத்தை நல்லா ஒன்றும் இல்லாத நல்லா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த பொங்கலோட கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வருது. நமக்கு பார்க்கும்போது நல்லா அல்வா பதத்துக்கு நல்லா திரண்டு வருது. இந்த மாதிரி இருக்கும் நமக்கு வந்து பொங்கல் வந்து. இப்போ என்ன பண்ணணும், இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், ஏன்னா அடி பிடிச்சிடும், அதுக்காக தான் சொல்கிறது. பார்த்தீங்களா அது லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது.
நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பொங்கல்லாம் செய்யும்போது இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ என்னென்னா பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப எம்மியாக இருக்கும். இப்போ வந்து நெய் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வேக வைக்கும் போது ஒரு தடவை நெய் சேர்த்துட்டோம். ரெண்டாவது முந்திரி திராட்சை வதக்கும் போதும் நெய் சேர்த்துக்கிட்டோம் தாராளமாகவே. இப்போ என்ன பண்ணணும், எல்லாமே கலந்ததுக்கப்புறமா நெய் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அந்த நெய்யோட வாசனை ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நமக்கு வந்து நெய் இல்லாத பொங்கலே கிடையாது. நெய் இருந்தால் தான் பொங்கல். கூட முந்திரி திராட்சை இருக்கணும்ல அவங்களுக்கு துணைக்கு, அப்போ தானே நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். இனிப்பும் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது, சரியான அளவு இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து வெல்லத்தை வந்து எப்போவுமே தூசி மண் இல்லாமல் கிடைச்சா நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படி இருந்துச்சா நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வடிகட்டி நம்ம சேர்த்துக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் வேலை தான் ஆகும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பண்ணுறது. ஏன்னா வீட்டில் இல்லாத சாப்பிடும்போது நல்லா இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. எல்லாம் சாப்பிட்டுட்டு என்ன சொல்லணும், மறுபடியும் ஒன்றும் எனக்கு பொங்கல் வேணும், இதே மாதிரி செஞ்சு தாங்க, இப்படி தான் சொல்லணும். அதுக்காக தான் செய்யறது. கொஞ்சம் பால் மாறாமல் செஞ்சால் போதும், திருப்தியாக சாப்பிடலாம். நம்ம வந்து கோயிலில் போய் தான் பொங்கல் வாங்கி சாப்பிடணும் கிடையாது. வீட்லேயும் கோயில் மாதிரி பொங்கல் செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், அருமையாகவும் இருக்கும். இப்போ பொங்கல் நம்ம எல்லாம் கலந்தாச்சு, நெய்யும் சேர்த்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும், அதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். கொதி வரும்போது என்னாகும், அந்த நெய்யெல்லாம் அந்த சாதத்தோடு கலந்து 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 அந்த வாசனை நல்லா வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து பொங்கல் இப்போவே ரெடி ஆயிடுச்சு. இருந்தாலும் கொஞ்சம் நேரம் நம்ம கொதிக்க விடலாம். கொதிக்க விடும்போது என்ன ஆகும்னா அந்த வெல்லம் நல்லா கலந்துருக்கும் சாதத்தோடு. இப்போ அந்த இனிப்பு வந்து நமக்கு போட்டிருக்கோம். ஆனால் இனிப்பு போட்டாலும் நமக்கு அந்த இனிப்புக்கான டேஸ்ட் எடுத்து காட்டுறதுக்கு யாரு வேணும்? மெயினான ஆள் இவர் தான். இவர் வந்தால் மட்டும்தான் இனிப்பு சுவையை நமக்கு எடுத்து காட்டுவார். யார் தெரியுமா? உப்பு தான். கொஞ்சோண்டு கல் உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்ம இனிப்பு வந்து நமக்கு தூக்கி காட்டும் சாப்பிடும்போது. அதுக்காக தான் கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டிருக்கேன் நான் வந்து. நீங்கள் சால்ட் உப்பு போட்டாலும் போட்டுக்கலாம், இது நம்மளோட விருப்பம் தானே. நம்ம எந்த உப்பு போட்டால் என்ன அப்படி தான் தோணும். நான் கல் உப்பு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வீட்டில் என்ன உப்பு இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு, நல்லா கலந்தும் விட்டாச்சு. இப்போவும் நம்ம கலந்து கலந்து விட்டுட்டு இருக்கோம். மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் நான் பொங்கல் செய்வேனே. உங்கள் வீட்டில் எந்த மாதிரி பொங்கல் செய்வீங்க எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி பொங்கலை உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னு தான் எனக்கு சொல்லுங்கள். நம்ம வேறு வீடியோ பார்க்கலாம். Thank you, bye bye. சக்கரை பொங்கல் இப்போ நமக்கு அல்வா பொங்கல் ஆயிடுச்சு. அல்வா மாதிரி நெய்யெல்லாம் திரண்டு வந்திருக்கு. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.